அதிமுக உடன் பாமக கூட்டணி வைத்துள்ளது குறித்து திமுக அமைச்சர் நேரு மற்றும் முன்னாள் அமைச்சர் பொன்முடி தெரிவித்த கருத்துக்கள் வைரலாகி வருகிறது.
அன்புமணியும் அப்போ வந்து கூட்டணி வச்சிருக்காங்க. அதாவது திமுக ஆட்சியை அகற்றுவதற்காகவே நாங்கள் கூட்டணி வச்சிருக்கோம் அப்படின்னு அன்புமணி வந்து சொ- சொல்லியிருக்காரு.
அவர் சொல்லுவார், முதல்ல அவர் அவங்க அப்பா கூட போய் ஒன்றா இருந்து அந்த கட்சியை ஒன்றாக சொல்லுங்கள். அதுவே கிடையாது. தமிழக முதல்வர் தளபதி அவருடைய கழகத் தலைவர் தலைவருடைய தலைமையிலே அமைந்திருக்கிற கூட்டணி தான் வருகிற தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்பதை தமிழகத்து மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அது வெற்றி பெறுவதற்கு காரணம் தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் கடந்த நான்கே முக்கால் ஆண்டுகளில் அவர் செய்திருக்கிற சாதனைகள், அதேபோல் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் செய்திருக்கிற இளைஞர்களுக்கு செய்திருக்கிற சாதனைகள், இவைகளெல்லாம் நிச்சயமாக இருபத்தி ஆறு தேர்தலிலே மிக பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்பதற்கு நம்முடைய மக்கள் பொதுவாக பெண்களாக இருந்தாலும், விளையாட்டு வீரர்களாக இருந்தாலும், இளைஞர்களாக இருந்தாலும், விவசாயிகளாக இருந்தாலும், தொழிலாளிகளாக இருந்தாலும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் நன்மை செய்திருக்கிற ஒரு முதலமைச்சர் நம்முடைய தமிழக முதலமைச்சர். நிச்சயமாக அதனால் அவர்தான் அரியணை ஏறுவார். மீதி வேறுவானாலும் கனவு காணலாமே தவிர நடைமுறைக்கு வராது.
அதிமுக கூட்டணியில இப்ப இன்னைக்கு ஒரு மேலும் ஒரு கட்சி போய் இணைந்திருக்குது. எங்க கூட்டணி வ- வளம் பெற்றிருக்குது.
இல்லை, ஏற்கனவே ஒன்றா தானே சார் இருந்தாங்க. ஏற்கனவே அவங்களாம் ஒன்றா தானே இருந்தாங்க. அப்போ தானே நாங்கள் சட்டமன்றத்தில் ஜெயிச்சு வந்தோம்.
இல்ல, அவங்களே ரெண்டு பிரிவா இருக்காங்க. இன்னொருத்தர் உங்க பக்கம் வருவாரா?
அது இல்லை இல்லை, அது எனக்கு சார், நாங்கள் கீழே தொண்டன் வே சொல்கிற வேலையை கேட்குறோம். என்னை வந்து கேட்டால் எப்படி சார்? வணக்கம் சொல்கிறாங்க சார், அவங்க சொல்கிறாங்க சார்.
சார், ஆட்சியில பங்குன்னு காங்கிரஸ் ஒரு புதிய கோஷத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. காந்தி சந்தை எப்போது பணிகள் முடிவடையும்?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.